படத்திற்கு அதிக சம்பளம் வாங்கும் நம்ம நடிகர்களை பத்தி பார்ப்போம் வாங்க. ஆமாங்க, ஃபர்ஸ்ட் எல்லாம் ஹிந்தி படத்துல நடிக்கிறவங்க தான் அதிக சம்பளம் வாங்குவாங்கன்னு நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். ஆனா இப்போ ரீசண்டா தமிழ்லையும் தெலுங்குலையும் அதிக சம்பளம் வாங்குறதா நம்ம திரையுலகம் தெரிவிச்சிருக்காங்க. தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம், கன்னடம் உள்ளிட்ட மொழிகள்ல இந்திய படங்களா வெளியாகி அதிக வசூலையும் OTT மூலமாகவும் அதிக வருமானத்தையும் நம்ம டைரக்டர்கள் பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டைரக்டர்கள் வாங்குறாங்கன்னு நம்மளோட நடிகர்களும் தன்னுடைய சம்பளத்தை உயர்த்திட்டாங்க. அந்த வரிசையில நம்ம நடிகர் தளபதி அவங்க த கோட் படத்துக்கு 200 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கியதாகவும், ரீசண்டா அவங்க நடிச்சிட்டு இருக்க கடைசி படமான 69வது படத்துக்கு 275 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கியிருக்காங்கன்னு நம்ம திரையுலகம் சொல்லியிருக்காங்க. இவங்களையும் தாண்டி தெலுங்குல சூப்பர் ஹீரோவா இருக்கிற நம்ம அல்லு அர்ஜுன் அவங்க புஷ்பா படத்துக்கு அப்புறம் புஷ்பா இரண்டாவது பாகத்துல நடிச்சிட்டு வராரு. இந்த படத்துக்கு இவருடைய சம்பளம் 300 கோடி. ஆமாங்க. இதனால பிரபாஸ், ஷாருக்கான இவங்க எல்லாம் பின்னுக்கு தள்ளி இவங்க முன்னுக்கு வந்துட்டாங்கன்னு நம்ம திரையுலகம் சொல்லியிருக்காங்க.